இதெல்லாம் இந்த தனுசு ராசி நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள். இந்த ஜாதகம் பார்க்குறோம் இல்லையா, அதில் தெரியும் இவ்வளோ பேர் இவ்வளோ கேள்வி இதை தான் கேட்பா. ஏன்னா அவளுக்கு நடக்கக்கூடிய காலம் இந்த மாதிரி இருக்குது. அப்போ என்னுடைய நோய்கள் எப்போது சார் தீரும்? திடீர்னு பார்த்தோம் சார், நரம்பு வலின்னு சொல்லிட்டாங்க, ஏதோ மூளை வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க, சிம்பிளாக தான் சார் காலில் அடிபட்டது, பாதத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம். அப்போ தேவையில்லாத ஒரு தொழிலில் நான் போய் மாட்டிக்கிறேன் சார். ஒரு விளம்பரத்தை பார்த்துட்டு போய் என் முதலீடை பூரா போட்டு போயிடுச்சு சார். எவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ரமாகப்பட்டது புது தொழிலை நல்வழிப்படுத்த போகிறது. அவ்வளோதான், அவ்வளோதான் சார். இதை தான் செய்ய போகுது. தொழிலே என்னென்னு தெரியாதவங்களுக்கு கூட இப்பொழுது தொழில் அமைப்புகளை உருவாக்கி தரப்போகிறது. இந்த காலகட்டம் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலமாக அது மாறப்போகிறது.